ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது வந்தேயா மாணவர் வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு மாணவர் வார்த்தை வந்தமை தருவது அல்ல வார்த்தை வளப்படும் உண்மை உணர்வுகள் வாழ்வில் உணரட்டும் இறைவாய் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா வல்லூயார்த்தை வாழ்வு தருவது குடும்பங்களை உருவாக்கும் கடவுளே தந்தை மகன் தூய ஆவியார் என்ற மூவொரு கடவுளாகிய நீரும் ஒரு குடும்பமாகத்தான் வாழ்கிறேன் குடும்பங்களில் வாழும் எங்கள் எல்லாருக்கும் உமது திரித்துவ குடும்பம் ஓர் ஒப்பற்ற முன்மாதிரி நன்றி இறைவா இன்று இந்த குடும்பங்களுக்காக நன்றி கூறி மன்றாடுகிறோம் தேங்குகள் வலிகள் தரும் நிகழ்வுகள் துயரங்களில் இருந்து குடும்பங்களை பாதுகாத்தருளும் இவர்களது மகிழ்ச்சியை நேர்மையை உடன் இருப்பை ஒருவர் ஒருவருடன் பகிர்வார்களாக இவர்களது குடும்பத்தை திரு அவையாக்கும் ஏனெனில் அங்குதான் அன்பு மன்னிப்பு சமாதானம் உண்மை நேர்மை கீழ்படிதல் சமத்துவம் சகோதரத்துவம் மதிப்பு ஏழை மீது இறங்குவது போன்ற நற்செய்தியின் விழுமியங்கள் பற்றி கற்றுக்கொள்கிறோம் இக்குடும்பங்களில் உள்ளோர் அனைவருக்கும் உடல் உள்ளம் மன நலன்களை தந்தருளும் உமது முடிவில்லா கருணையும் இரக்கமும் எப்போதும் இவர்களுடன் இருப்பதாக இயேசுவின் வல்லமை நிறைந்த பெயரால் மன்றாடுகிறோம் ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை கலங்காதே மகளே திகையாதே மகனே கலங்காதே மகளே திகையாதே காக்கும் தெய்வம் நான் உன்னோடு இருக்க காக்கும் தெய்வம் பயம்புனக்கேன் மகனே பயம் உனக்கேன் மகளி மகனே கலங்காதே, மகளே திகையாதே கவலையோ கண்ணீரோ யாவிகள்மோ கவலையோக்கண்ணீரோ சுகமாக்கும்ேவன் மாறியிருக்கின்றேன் சுகமாக்கும் தேவன் மாக்கி உன்னை நடத்திடுவேன் மகனே கலங்காதே மகளே திகையாதே மகனே கலங்காதே மகளே திகையாதே ங்கள் தோல்விகளோ போராட்டம் இருக்கடியோ துன்பங்கள் தோல்விகளோ போராட்டம் நெருக்கடியோ விடுவிக்கும் தேவன் மாலிருக்கின்றேன் கலங்காதே மகளே திகையாதே மகனே கலங்காதே மகளே திகையாதே காக்கும் தெய்வம் நானுடு இருக்க காக்கும் தெய்வம் நான் உன்னோடு பயம்புனக்கேன் மகனே பயம் உனக்கேன் மகளே மகனே கலங்காதே மகளே திகையாதே மகனே கலங்காதே மகளே திகையாதே கிலும் நிறைவேறுதல் எங்கள் அஞ்சாட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னே எங்களை சோதனை इम इम